வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிறது ஒரு Money saving சேலஞ்சுங்க. அதுலேயும் நம்ம பத்து ரூபாவை சேவ் பண்ணி லட்ச ரூபாவை பெற போகிறோம். ஸோ அது எப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த பத்து ரூபாவை என்ன மெத்தடில் சேவ் பண்ணணும், எப்படி எடுத்து வைக்கணும் அண்ட் நம்ம சேவ் பண்ணுற பணத்தை எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக இந்த தகவல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இதில் நம்ம கம்மியான அமௌண்ட்டு தான் எடுத்து சேமிக்க போகிறோம். ஸோ எல்லாருக்குமே சூட் ஆகும். பட் இன்கேஸ் உங்களுக்கு இதோட அதிகமாக சேமிக்கணும் அப்படின்னு நினச்சாலும், இந்த சேவிங் பிளான் உங்களுக்கு சூட் ஆகலை அப்படின்னு ஃபீல் பண்ணாலும், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய Money saving சேலஞ்சஸ் போட்டிருக்கோம். Because எல்லாரோட வருமானமும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஸோ அந்த நம்ம வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட சேமிப்பையும் வந்து அதிகப்படுத்துவோம், குறைப்போம். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான சேவிங் சேலஞ்சஸ் நிறைய இருக்குது. உங்களோட இன்கமில் எது சூட் ஆகுமோ அதை ட்ரை பண்ணுங்கள். பட் savings அப்படிங்கிறத உங்களோட ஒரு ஹேபிட்டாக கொண்டு வந்தீங்க அப்படின்னா நிறைய பணத்தை நம்மளால் மிச்சப்படுத்தவும் முடியும் அண்டு லட்சக்கணக்கில் பணத்தை சேமிக்கவும் முடியும். ஸோ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலில் இருக்கிற நிறைய money saving challenges, gold saving ideas, post ஆஃபீஸில் இருக்கிற saving ஸ்கீம் பற்றின டீட்டெயில்ஸ், பேங்க்கில் இருக்கிற லேட்டஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட், அதாவது ஆர்டி, எஃப்டி, ஸ்பெஷல் எஃப்டிக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ், இதெல்லாமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Money saving challenge. இதில் நம்ம பத்து ரூபாவை சேமிக்க போகிறோம். அது எப்படி சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த Money saving challenge பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே சூட் ஆகும். நம்ம வந்து அதை குறிப்பாக பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப் கூட இல்லை குறைவான சம்பளம் வாங்குறவங்க கூட இந்த சேலஞ்சை ஈஸியாக எடுத்து கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணி உங்களோட சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எந்த அமௌண்ட்டும் நான் சேவ் பண்ணலை அப்படிங்கிறவங்களும், மாதம் ஒரு ஐநூறுரூபா கூட மிச்சப்படுத்த முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த சேவிங்ஸை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களால் நிறைய பணத்தை சேமிக்க முடியும். ஸோ உங்களுக்கான கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சேமிக்கணும், எதுக்காக சேமிக்கணும் அப்படிங்கிற கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் சேவ் பண்ணுறதுக்கு அந்த பணத்தை. அண்ட் அந்த கோல் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு மாதம் ஃபஸ்ட்டு சேமிக்கிறீங்க, ஒரு மாதத்தில் உங்களுக்கு ஏதாவது வாங்கணும், இல்லை உங்களோட ஹஸ்பண்ட்க்கோ குழந்தைங்களுக்கோ ஏதாவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட அதுக்கான பணத்தை நீங்களே சேமிக்கணும்னு நினச்சாலும் இந்த மாதிரி ஒன் மந்த் ஷார்ட் டைமாக நம்ம சேவ் பண்ணலாம் ஒரு மாதத்தில். இல்லை ஒரு வருஷத்துக்கு நீங்கள் சேமித்து அதில் ஏதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்களோ இல்லை கோல்டோ வாங்கணும்னு நினச்சாலும் ஒன் இயர்க்கு நீங்கள் சேவ் பண்ணலாம். இல்லை கொஞ்சம் லாங் டேர்மாக சேமிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் பெரிய அமௌண்ட்டாக நீங்கள் ஃபைவ் இயர்ஸ் கூட சேமிக்கலாம். பட் நீங்கள் அந்த மாதிரி உங்களோட கோல்க்கு ஏற்ற மாதிரி சேமிக்கிறீங்க அப்படிங்கிறப்ப அதுக்கேற்ற மாதிரி நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். அண்ட் இதில் வந்து நம்ம டெய்லி சேவ் பண்ண போகிறோம். ஸோ daily saving மெத்தட், அதனால் நம்ம கன்சிஸ்டண்ட்டாக சேவ் பண்ணணும். நம்ம எப்போவுமே சேவிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் நிறைய பேர்.
ஒரு நாலு நாள் இல்லை ஒரு வாரம் சேமிப்போம், அதுக்கப்புறம் அப்படியே விட்டுருவோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ச்சியாக சேமித்தோம் அப்படின்னா தான் நம்மளோட கோலை வந்து ரீச் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டோ இல்லை நீங்கள் பார்க்குற இடத்துல அதை வந்து ஒட்டி வச்சிங்க இந்த சேவிங் சேலஞ்சை அப்படின்றப்ப நமக்கு ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கும். அண்ட் நமக்கு சேவ் பண்ணுற எண்ணம் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ டெய்லி சேவ் பண்ணுங்கள் கன்சிஸ்டண்ட்டாக. அண்ட் இந்த மாதிரி savings எல்லாமே பார்த்திங்கன்னா அடிஷ்னல் savings. இது வந்து நம்ம ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்க்கு தான் நம்ம வந்து சேவ் பண்ணுறோம். இப்போ ஒரு மாதம் வேணுன்றப்ப சேமிக்கிறோம், இல்லை ஒரு வருஷத்துக்கு, அந்த மாதிரி ஷார்ட் டேர்மாக சேமிக்கிறதுக்கு இந்த மாதிரி அடிஷ்னல் savings பண்ணலாம். பட் உங்களோட லாங் டேர்ம்க்கு ஃப்யூச்சருக்காக நீங்கள் சேமிக்கிறீங்க, உங்களோட எதிர்காலத்துக்கு, பசங்களோட படிப்புக்கு, கல்யாணத்துக்கு இப்படிலாம் சேமிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட வருமானத்தில் ஃபிக்ஸடான ஒரு அமௌண்ட் எடுத்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த கோல் எல்லாமே நீங்கள் ஈஸியாக ரீச் பண்ணலாம். கடன் எதுவும் வாங்காமல் உங்களோட எல்லா செலவுகளையும் நீங்கள் மீட் பண்ணுறதுக்கு இப்போத்துலேருந்தே சேமிக்க ஆரம்பிங்க. அது வந்து ஃபிக்ஸட் savings. அண்ட் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். ஷார்ட் டேர்முக்கு நீங்கள் சேவ் பண்ணுறீங்க, for example one year or five years save பண்ணுறீங்க அப்படின்னா கூட நம்மளோட பணத்தை வளர வைக்கிறதுக்கு சேஃபான ஒரு investment டை நம்ம சூஸ் பண்ணிக்கிறது நல்லது. Because நம்ம கிட்ட சேமிச்சு வச்சிருந்தாலும் ஒரு நூறுரூபா சேமிச்சாலும் அஞ்சு வருஷம் பத்து வருஷம்னாலும் அந்த நூறுரூபா அப்படியே தான் இருக்கும். பட் அதை நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறப்ப நம்ம பணமும் வளரும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு சேவ் பண்ணுற பணத்தை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண பழகிக்கோங்க. அண்ட் இன்றைக்கான சேவிங் பிளான் என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு இப்போ நான் வந்து கோல்ஸ் சொன்னேன் இல்லையா, ஒரு மாதம், ஒரு வருஷம், அஞ்சு வருஷம் எப்படி வேணாலும் நீங்கள் சேமிக்கலான்ட்டு. முதல்ல ஒரு மாதத்துக்கு நீங்கள் சேமிக்கிறீங்க அப்படின்னு வச்சுப்போம். நீங்கள் இதே வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். ஆவரேஜாக ஒரு மாதன்றப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பது நாள் இருக்குது. ஸோ இந்த முப்பது நாளும் நம்ம வந்து சேவ் பண்ண போகிறோம். daily saving மெத்தட் தான். ஸோ முப்பது நாளும் கன்சிஸ்டண்ட்டாக நம்ம சேவ் பண்ணணும். அண்ட் இந்த முப்பது நாளை நான் எப்படி பிரிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு பார்ட்டாக பிரிச்சிருக்கேன். ஸோ மூணு பார்ட்டாக பிரிக்கிறப்ப ஒரு ஒரு பார்ட்டும் பத்து நாள் பத்து நாள். ஸோ முப்பது நாளை வந்து மூணாக பிரித்து பத்து நாள் பத்து நாள்னு சேவிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அண்ட் இதில் வந்து முதல் பத்து நாள் இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோன்னா ஃபஸ்ட்டு பத்து நாளை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கு அடுத்த அமௌண்ட் வந்து எப்படி எடுத்து வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பத்து ரூபாய்க்கான சேவிங் சேலஞ்ச். ஸோ நம்ம பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பத்து நாளில் வந்து இந்த பத்து ரூபாவை எப்படி சேமிக்கிறோன்னு பாருங்கள். ஃபஸ்ட் நாள் பத்து ரூபாய் எடுத்து வைங்க. அடுத்த நாள் வந்து இன்னொரு பத்து ரூபாய் ஆட் பண்ணி இருபது ரூபாவாக ரெண்டாவது நாள் எடுத்து வைக்கணும். ஸோ ரெண்டாவது நாள் முடிவில் உங்ககிட்ட முப்பது ரூபாய் இருக்கும். அண்ட் மூணாவது நாள் வந்து உங்களோட savings வந்து முப்பது ரூபாவாக இருக்கணும். ஸோ முன்னாடி நாளை விட பத்து ரூபாய் ஆட் பண்ணி அண்ட் அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து முன்னாடி நாள் சேமிச்சதை விட ஒரு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சேமிக்கணும். இந்த மாதிரி நம்ம சேமிச்சோன்னா பத்து நாளில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டேயில் வந்து பத்து ரூபாயில் ஆரம்பித்து பத்து, இருபது, முப்பது, நாற்பதுன்னு பத்து பத்து ரூபாவாக அதிகப்படுத்தி பத்தாவது நாள் நம்ம நூறுரூபா எடுத்து வைப்போம். ஸோ மேக்ஸிமமாக பார்த்தீங்க அப்படின்னாலே நூறுரூபா தான் நம்மளோட அதிகபட்ச சேமிப்பு ஒரு நாளைக்கு. அப்படிங்கிறப்ப நம்ம ஈஸியாக இதை வந்து சேவ் பண்ண முடியும். நம்ம லாங் டேர்முக்கும் வந்து இதை கண்டினியூ பண்ண முடியும். ஏன்னா ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறப்ப நிறைய பேர் வந்து பாதியிலேயே நம்ம நிறுத்திடுவோம், சேமிக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி கம்மியான அமௌண்ட் எடுத்து வச்சா அட்லீஸ்ட் நம்ம கன்சிஸ்டண்ட்டாக சேவ் பண்ணால் ஒரு பல்கான அமௌண்ட்டை நம்மளால் சேவ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி பத்து நாள் சேமிச்சிங்க அப்படின்னா பத்து ரூபாயிலேருந்து நூறுரூபா வரைக்கும் அந்த மாதிரி சேமிச்சோன்னா பத்து நாளே நம்மளால் ஐநூற்றி ஐம்பது ரூபா வந்து சேவ் பண்ண முடியும். நிறைய பேர் நம்ம மாத கடைசியில் சேமிச்சுக்கலாம் அப்படின்னு நினைப்போம்.
நம்ம செலவெல்லாம் போக. அப்படி இருக்கிறப்ப நம்ம கையில் ஒரு நூறுரூபா கூட மிச்சம் இருக்காது, நமக்கு செலவு தான் ஆகிட்டே இருக்கும். பட் டெய்லி இந்த மாதிரி நீங்கள் உங்களோட செலவுகளில் முதல்ல உங்களோட சேமிப்பை எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா குறிப்பிட்ட பணத்தை நம்மளால் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் பத்து ரூபாயில் ஆரம்பித்து நூறுரூபா வரைக்கும் சேமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் இதை ரிவர்ஸ்லேயும் கூட பண்ணலாம். முதல் நாள் நூறுரூபா எடுத்து வச்சுட்டு அடுத்தடுத்து பத்து ரூபா கம்மி பண்ணியும் நீங்கள் சேவ் பண்ணலாம். ஸோ நூறுரூபா, தொண்ணூறுரூபா, எண்பது ரூபா, எழுபது ரூபா இந்த மாதிரி பத்து ரூபாவை மைனஸ் பண்ணியும் நீங்கள் சேவ் பண்ணலாம். இல்லை பத்து பத்து ரூபாவை ஆட் பண்ணியும் சேவ் பண்ணலாம். ஏன்னா இனிஷியலாக ஒரு சிலர் மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் கையில் காசு நிறைய இருக்கும் இல்லையா? அப்போ வந்து நம்ம செலவில் ஒரு முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறுரூபா ஈஸியாக எடுத்து வைக்க முடியும். அடுத்த நாள் தொண்ணூறுரூபா. மாத கடைசியில் வரும்போது நமக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ லாஸ்ட்டில் வந்து நீங்கள் கம்மி பண்ணலாம், அந்த மாதிரியும் எடுத்து வைக்கலாம். இல்லை உங்ககிட்ட கையில் கிடைக்கிற காசெல்லாம் நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க அப்படிங்கிறப்ப ஒரு நாள் பத்து ரூபா இருந்தால் பத்து ரூபா வந்து நீங்கள் டிக் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு நாள் ஐம்பது ரூபா இருக்குன்னா அந்த அமௌண்ட்டை டிக் பண்ணிக்கலாம். ஸோ கையில் இருக்கிற அமௌண்ட்டை நீங்கள் பிரித்து இது பண்ணிக்கலாம். ரெண்டு நாள் உங்ககிட்ட நூறுரூபா இருக்குன்னா ஒரு நாள் நூறுரூபாவை டிக் பண்ணிக்கலாம். இன்னொரு நாள் நூறுரூபா உங்ககிட்ட இருக்குன்னா தொண்ணூறுரூபாவும் பத்து ரூபாவும் சேர்த்து நம்ம அன்னைக்கான சேவிங்ஸில் போட்டுடலாம். ஸோ எப்படியாவது ஒரு அமௌண்ட்டு, பட் இந்த அமௌண்ட்டை நீங்கள் சேமிச்சுட்டே வந்தீங்கன்னா கன்சிஸ்டண்ட்டாக ஒரு அதாவது முதல் பத்து நாள்லேயே உங்களால் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் சேவ் பண்ண முடியும். இதே மாதிரி அடுத்த பத்து நாள் ரெண்டாவது பார்ட்டும் நம்ம சேவ் பண்ணோம்னா திரும்ப ஒரு ஐநூற்றி ஐம்பது ரூபாய். அண்ட் மூணாவது பத்து நாளும் இதே மாதிரி சேமிச்சோன்னா அப்போ ஒரு ஐநூற்றி ஐம்பது ரூபாய். ஸோ இந்த மாதிரி சேமிச்சோன்னா ஒரு மாதம், அதாவது முப்பது நாள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய் சேமிக்க முடியும். ஸோ நம்ம சேவிங்ஸை ஈஸியாக பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம அதுக்கான பணத்தை தொடர்ந்து எடுத்து வைக்க முடியும். ஒரு மாதத்தில் ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபாய். இது உங்களோட ஒரு மாதத்துக்கு தேவையான கோல். ஏதாவது நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்கள் ஹஸ்பண்ட்க்கோ குழந்தைங்களுக்கோ ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து வாங்கி கொடுக்கலாம். இல்லை நான் வந்து இன்னும் கொஞ்சம் சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்து ஒன் இயர்க்கு கூட சேமிக்கலாம். ஸோ மினிமமாக ஒரு மாதத்துக்குன்னு சேவ் பண்ணுறது ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா நம்ம சேவ் பண்ணுறோம். இதே நீங்கள் ஒரு வருஷத்துக்கு கண்டினியூ பண்ணுறீங்க அப்படின்றப்ப ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா ஒரு மாதம்ன்றப்ப ஒரு வருஷம்னா பன்னெண்டு மாதம். ஸோ பன்னெண்டு மாதமும் நம்ம இதே மாதிரி சேமிச்சோன்னா பத்தொம்போதாயிரத்தி எட்நூறுரூவா நம்ம வந்து சேமிக்க முடியும். அண்ட் இதே மாதிரி உங்களால் கன்சிஸ்டண்ட்டாக சேவ் பண்ண முடியுது அப்படிங்கிறப்ப ஒரு வருஷம் சேமிக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா அதை வந்து ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா ஒரு மாதம் சேமிக்கிறீங்க அப்படின்றப்ப ஆர்டியில் நம்ம ஃபிக்ஸட் அமௌண்ட் சேவ் பண்ண முடியும். ஸோ அதே பணத்தை ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஆர்டியில் போட்டே வந்தீங்கன்னா நமக்கு அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கும். ஸோ நம்ம வீட்டில் வச்சுருந்தோம்னா பத்தொம்போதாயிரத்தி எட்நூறுபா கிடைக்கும். இதே ஆர்டியில் போடுறப்ப எழுநூறுபா அதுக்கு வட்டியும் கிடைக்கும் ஒரு வருஷத்தில். ஸோ நமக்கு இருபதாயிரத்தி ஐநூறுரூபா வந்து ஒரு வருஷம் முடிவில் கிடைக்கும். இந்த இருபதாயிரத்தி ஐநூறுரூபா உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறதுக்காக இருக்கலாம். இல்லை நீங்கள் கோல்டு வாங்கி இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து மினிமம் மூணு கிராம் வந்து நம்ம கோல்டு வந்து வாங்க முடியும் இப்போ விலைக்கு, இப்போ விற்கிற விலைக்கு. ஸோ ம வருஷத்துக்கு நீங்கள் ஒரு மூணு கிராம் சேமிக்கணும் அப்படின்னு நினச்சா கூட இந்த மாதிரி சேம் சேமித்து தங்கத்தை வந்து வாங்கலாம். அண்ட் அடுத்தது அஞ்சு வருஷம் நீங்கள் சேமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து அஞ்சு வருஷம் இதே மாதிரி நீங்கள் சேமிக்கலாம். அண்ட் அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மாதிரி சேமிச்சோன்னா நம்ம சேமிக்கிற பணம் அஞ்சு வருஷத்தில் தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் ரூபாய் இருக்கும், மாதம் ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபான்னு. அதே பணத்தை நீங்கள் மாதம் மாதம் சேமிக்கிறப்பவே ஆர்டியில் அஞ்சு வருஷம் ஆர்டி போட்டிங்க அப்படின்னா, இது வந்து நான் போஸ்ட் ஆஃபீஸ் இன்ட்ரெஸ்ட் போட்டிருக்கேன் சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்ட்டுன்னு. ஸோ அப்போ நமக்கு வட்டி எவ்வளோ கிடைக்கும்னு பாருங்கள். அஞ்சு வருஷத்தில் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. நம்ம ஒரு வருஷம் ஆர்டி ஆர்டி போடுறப்ப பார்த்தீங்கன்னா எழுநூறுபா தான் கிடைக்குது. அதே அஞ்சு வருஷம்னு லாங் டேர்ம் போடுறப்ப நமக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ நம்ம பணம் வந்து இன்னும் அதிகமாக வளரும். அப்போ நமக்கு அஞ்சு வருஷத்தில் வட்டி மட்டுமே பதினெட்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா கிடைக்குது. ஸோ அஞ்சு வருஷம் முடிவில் உங்களால் ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வர முடியும். ஸோ நம்ம பத்து ரூபாயில் ஆரம்பிக்கிறோம் savings ஸு, பட் நம்ம அஞ்சு வருஷத்தில் பார்த்திங்கன்னா லட்ச ரூபாய்க்கு மேலே சேமிக்க முடியுது. ஸோ இன்னும் லேட் பண்ணாமல் உங்களோட சே savings ஐ ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா நிறைய பணத்தை உங்களால் சேமிக்க முடியும். அண்ட் உங்களோட கோல்ஸ் எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.